இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
தமிழகத்தில் பெண்கள் குறித்து யூடியூபர்ஸ் அவதூறாக பேசும் பிரச்சனைகள் உள்ளதாக நடிகையும் பாஜக பிரமுகருமான குஷ்பு தெரிவித்துள்ளார். கோவையில் ஈச்சனாரி பகுதியில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்ற அவர், இரண்டாயிரம் ரூபாய்க்காக பெண்களை பற்றி யூடியூபர்ஸ் அவதூறாக பேசுவதாகவும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். மேலும் பள்ளி மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை அளிக்கப்படுவது மிகவும் வேதனை தருவதாக கூறிய அவர், தொன்னூறு சதவீதம் குடும்பத்திற்கு நெருக்கமானவர்களால் பாலியல் தொல்லை ஏற்படுவதாக குறிப்பிட்டார்.
தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒரு யூடியூப் முன்னாடி ரெண்டாயிரம் பணத்துக்காக பெண்களை பற்றி அவ்வளோ இழிவாக பேசும்போது உங்க வீட்டு பெண்கள் பற்றி நீங்கள் அவ்வளோ இழிவாக பேசுவீங்களா? யூடியூபர்ஸ் உட்காந்துட்டு பெண்கள் பற்றி அவ்வளோ அவதூறமாக பேசும்போது அந்த யூடியூபர்ஸ் மேலே தான் நாங்கள் ஆக்ஷன் எடுத்துட்டு இருக்கோம். ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆசிரியர்கள் மட்டுமல்ல, பாக்ஸுக்கு மேலே இவ்வளோ ஒரு கம்ப்ளைண்ட்ஸ் வரும்போது பெண்களுக்கு அது குழந்தைங்களுக்கு எதிராக இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு. தொண்ணூறு சதவீதம் வந்து நமக்கு தெரிஞ்சவங்க தான் இருக்காங்க.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.